ஓம் அகத்தி ஈசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று பிரகாசம் ஐயா நம்ம குடிலுக்கு வந்திருந்தாங்க. அவருக்கு ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் ஒரு சந்தேகம் ஒன்று, சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது நல்ல கருத்தாக இருந்ததுனால அந்த கேள்வியை கேளுங்க, நம்ம ஊடகத்தில் போடுவோம் அப்படின்னு ஒரு பதிவை நம்ம செய்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஓம் அகத்தீசாய நம.
வணக்கம் ஐயா. ஏதோ சந்தேகம் நீங்களே கேளுங்க ஐயா.
ஐயா, நம்ம மார்க்கம் வந்து ஓங்காரக்குடிலாசான் வழியில் நம்ம மார்க்கம் இருக்குது. நம்ம சுத்த சைவ நெறியில் நம்ம இருக்கிறோம்.
ம்.
நம்மளுக்கு உபதேசமோ யோகமோ சைவ நெறியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சில தீட்சைகள்லாம் கொடுக்குறீங்க, வழிகாட்டுறீங்க. சில இடங்கள்ல அசைவ நெறியில் இருக்கிறவங்க கூட மந்திர தீட்சை அவங்களுக்கு உபதேசங்கள்லாம் கொடுக்குறாங்களா? அதை பற்றி உங்கள் கருத்து என்ன ஐயா?
ஓம் அகத்தீசாய நம. நல்ல அற்புதமான கேள்வி தான் ஐயா. நம்ம முதல்ல வந்து அகத்தியர் மார்க்கத்தில் இருக்கிறோம்.
ம்.
குடிலாசன் ஓங்கார குடிலாசன் ஐயாவும் யார் மார்க்கத்தில் இருக்காங்க?
அகத்தியர்
சித்தர்கள் மார்க்கம், அகத்தியர் மார்க்கத்தில் இருக்கிறாங்க. வாழுங்காலத்தில் நம்ம யார் தொடர்பில் இருக்கோம் அப்படின்னாக்கா ஓங்கார குடிலாசன் தொடர்பு.
ஆமாங்க ஐயா.
எல்லாருமே நம்ம எல்லாருமே சேர்ந்து யாருடைய மார்க்கத்தில் இருக்கோம்னா மகான் அகத்திய மகரிஷி மார்க்கத்தில் இருக்கிறோம், சன்மார்க்கத்தில் இருக்கிறோம், சித்தர்கள் மார்க்கத்தில் இருக்கிறோம் அப்படின்ட்டு நமக்கு தெரியும்.
ஆமாங்க ஐயா.
நம்மளை சார்ந்தவங்களுக்கும் நம்மளை பற்றி எல்லாமே தெரியும். நாம் ஞானசக்தி ஊடகத்தில் தெள்ள தெளிவாக சொல்லுவது என்ன அப்படின்னாக்கா, சைவ மார்க்கம், சைவ நெறியில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆன்மீகத்துக்கு முதல்ல எல்கேஜி படிப்பு, எல்கேஜி கிளாஸில் அட்மிஷன் போகிறதுக்கே அதான் சொல்கிறோம். ஆனால் ஒரு சில பேர்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு தான் கேட்குறீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அது தவறு இல்லைன்னு தான் நானும் சொல்கிறேன். கொடுக்குறாங்க, அவங்க தீட்சைகள் கொடுக்குறாங்க, வழிகாட்டுதல் செலுத்துகிறாங்க, எல்லாம் செலுத்துகிறாங்க. அப்படின்னும் போது நம்ம அதை வந்து தட்டி கேட்பதற்கோ, போராடுவதற்கோ, சண்டைக்கு போகிறதோ, விதண்டாவாதம் செய்கிறதோ, வம்புக்கு இழுக்கிறதோ அதெல்லாம் கூடாது. நம்ம புரிதல் ஒன்று, அவங்க புரிதல் ஒன்று, அவங்க வழி அவங்க எண்ணம் அவங்க சிந்தனை ஒரு சத்தியம் அப்படின்னும் போது நம்ம வழி நம்ம எண்ணம் நம்ம நிலை ஒரு சத்தியம். அதாவது ஆன்மீகம் அப்படின்னாவே என்ன அப்படின்னாக்கா தன்னைத்தான் உணர்வது, தலைவனை உணர்வது, தான் தலைவனாக மாறுவது, இதுதான்.
ஆமாங்க ஐயா. ஆமாம். ஆமாங்க.
அது சாப்பிட்ற ஒரு பொருள்னால அவனுக்கு அந்த அறிவு கிடைக்காத போது அறிவில் தெளிவு தான் ஞானம்.
ஆமாம் ஐயா.
ஒருத்தன் அறிவில் தெளிவு வேண்டி போகிறான், அவன் சாப்பிட்ற சாப்பாட்டை பொறுத்து அவனுக்கு தெளிவு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இல்லை.
ம்.
உதாரணத்துக்கு எல்எல்பி படிக்கிறாங்க, என்ஜினியரிங் படிக்கிறாங்க, எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, டென்த்து படிக்கிறாங்க, ஸ்கூலில் எல்லா இடத்துக்கும் போகிறாங்க.
ம்.
யாராவது வந்து கறி சாப்பிட்றவன் மட்டும் இங்கே வா, கறி சாப்பிடாதவன் மட்டும் இங்கே வா அப்படின்னு கேட்டுட்டு அட்மிஷன் போடுறான்னா எந்த ஜாதி எந்த மதம் எந்த குலம்னு சொல்லிட்டு ஸ்கூலில் சேர்க்குறாங்களா?
அப்படி இல்லை.
கேட்குறாங்க, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ஆனால் அட்மிஷன் கொடுக்குறாங்களா? கிளாஸ் எடுக்கிறாங்களா?
இல்லைங்க ஐயா. இல்லை இல்லைங்க ஐயா.
ஆமாம் எடுக்கிறாங்க.
ஆமாம்.
கம்யூனிட்டி என்னன்னு கேட்குறாங்க, என்ன மதம்னு கேட்குறாங்க.
கேட்டுக்க
அதை கேட்டுட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்களா?
இல்லைங்க ஐயா. இல்லை.
நான் சைவம் கிடையாது அசைவம்னு சொன்னாக்கா உனக்கு அட்மிஷன் கிடையாது அங்கே போடா அப்படின்னுறாங்களா?
இல்லைங்க ஐயா.
அதெல்லாம் இல்லை. அப்போ அரசால் நடத்தப்படுகின்ற எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் இல்லை கல்வி கூடங்களாக இருந்தாலும் பயிற்சி வகுப்புகளாக இருந்தாலும் அது உணவை பொறுத்தோ மதத்தை பொறுத்தோ ஜாதியை பொறுத்தோ இல்லை.
ஆமாம்.
சலுகைகள் வருது, அது வேற விஷயம். சலுகைகள்னும் போது இடஒதுக்கீடு வருது, அது வேற விஷயம்.
ஆமா.
பின்தங்கியவர், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவங்க, இது மாதிரிலாம் ஏதோ கோட்பாடுகளை வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அறிவில் தெளிவு வேணும் அப்படின்னு சொல்லும் போது அட்மிஷன் எல்லாருக்கும் இருக்குது. இது மாதிரி ஆன்மீகத்துலேயும் சில குருமார்கள் வந்து அட்மிஷன் போகிறாங்கன்னா உனக்கு என்ன அதில் பிரச்சனை?
ம்.
நீ அதை பிரச்சனையாக எடுத்துக்க தேவையில்லை. நீ உன் மார்க்கம் உனக்கு உயர்ந்தது, வள்ளல் பெருமான் திருவடியை நான் பூஜை செய்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்னாக்கா நீ இருந்துட்டு போ.
ம்.
அதுக்காக நான் கண்ணில் பார்க்குற ஆளெல்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. சொல்லலாம், தன்னை நாடி வரவங்களுக்கு என்ன ஐயா இது மா இது சத்தியம் என்ன ஐயா இது என்ன ஐயா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு புரிய வைக்கலாம். இல்லை நீ சொல்கிறது தப்பு அப்படின்னாக்கா சரி உனக்கு தப்பாக இருக்கட்டும்பா, எனக்கு இதுதான் சரின்ட்டு நம்ம போயிடணும். அவங்களும் அதே மாதிரி விட்டு கொடுத்து போயிடணும்.
ஓ!
நம்மளை கேலி குத்தாக்குறதோ குற்றங்கள் சொல்கிறதோ அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வந்து அதே மாதிரி நீ எப்படி கறி சாப்பிட்டுட்டு குருவாக இருக்கிற, நீ எப்படி கறி சாப்பிட்டுட்டு தீட்சை கொடுக்குற, கறி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் தீட்சை கொடுக்குற அப்படின்ட்டு நம்ம எப்படி கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரமோ இல்லையோ, அதுபோல் அவங்களும் சைவ நெறி மட்டுமே நீ எப்படி உபதேசம் பண்ணுறேன்னு கேள்வி கேட்கறதுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை, உரிமை இல்லை, அதிகாரம் இல்லை. அது மாதிரி விட்டு கொடுத்து போகின்ற ஒரு நிலையில் அது ஒரு பயிற்சி. ஆன்மீகன்றது ஒரு பயிற்சி. சாப்பாட்டை பொறுத்து அது இல்லைன்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு கொடுக்குறாங்க. வேதமணி வேதாத்திரி மகரிஷி கூட நான்வெஜ் சாப்பிட்டவங்களுக்கெல்லாம் தீட்சை கொடுத்துருக்கிறார். நீ என்ன யார் வந்தாலும் கொடுத்துட்ற, சிகரெட் அடிக்கிறவனு கொடுக்குற, தண்ணி அடிக்கிறவனு கொடுக்குற, தீட்சைன்னு வந்தாவே கொடுத்துட்றியா, யாருக்குன்னா கொடுப்பியா அப்படின்னாக்கா ஒரு குரங்கு கேட்டால் கூட நான் கொடுப்பேன் அப்படின்னாரு.
ஆமா.
ஏன்னாக்கா மனிதனை போல முதுகுத்தண்டு பூமிக்கு செங்குத்தாக இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் குரங்கு.
ஓ! ஓ!
அப்போது கிடைமட்டமாக மற்ற விலங்குகளுக்கெல்லாம் எப்படி இருக்குது முதுகுத்தண்டு?
அர்ஜ சமமா.
பூமிக்கு சமமான சமமட்டமாக இருக்குது.
ம். ம்.
மனிதனுக்கு மட்டும்தான் என்ன இருக்குது, நேராக இருக்குது நடக்கும் போது.
நேரா இருக்கு. ஆமா, ஆமா.
அப்போ அந்த தன்மையில் அவர் சொல்கிறார், குண்டலினி சக்தியை நான் உயர்த்தி காட்ட முடியும், அந்த ஆற்றல் வல்லமை இருக்குது அப்படின்ட்டு. அப்போது உணவை பொறுத்து ஒரு சில மக்கள் தளர்வை கொடுத்துக்கிறாங்க. வேதமணி வேதாத்திரி மகரிஷி கூட பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய புத்தகத்தில் முட்டை அப்படின்றது சைவம்னு எழுதியிருக்கிறார்.
ஆமாங்க.
ஒரு சிலருக்கு அது கூட ஆகாது. நம்ம ஓங்காரக்குடிலாசன் தொடர்புலலாம் வந்து முட்டை கூட அசைவம் தான் அவங்க சொல்கிறது.
அசைவம். ஆமா.
அது ஒவ்வொருத்தருடைய புரிதல், ஒவ்வொருத்தருடைய கோட்பாடு, ஒவ்வொருத்தருடைய கருத்து. அந்த கருத்து சுதந்திரத்திலேயோ உரிமையிலையோ வாழும் நெறிமுறைகள்லையோ நிலைகள்லையோ நம்ம வந்து திட்டக்கூடாது. அப்படி பார்த்தோம்னாக்கா இப்போ ஜீவநாடி நம்ம படிக்கிறோம், சுத்த சைவ நெறியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் தெய்வ வாக்கை படிப்பேன், சித்தர்கள் வாக்கை படிப்பேன் அப்படின்னாக்கா அவங்களும் வாழ முடியாது, நானும் வாழ முடியாது.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்போ இங்கே மட்டும் தலைவர் கொடுத்துக்கிறான், அங்கே தலைவர் கொடுக்கல அப்படின்னாக்கா உனக்கு என்ன அதில் பிரச்சனை? ஏதோ ஒருத்தன் ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு ஏதோ ஒருத்தன் நடத்துகிறான், அவன் கொடுக்குறான், நல்வழி காட்டுறான், போட்டோமே. ஒரு குடிகாரனுக்கு அவன் வழி காட்டுறான், சிகரெட் பிடிக்கிறவனுக்கு வழி காட்டுறான், நல்லது சொல்கிறான், ஞானத்தை கொடுக்குறான், அறிவில் தெளிவை கொடுக்குறான், கறி சாப்பிட்டாலும் தீட்சை கொடுக்குறான், கொடுக்கட்டுமே. ஏதோ ஒன்று போய் அழிஞ்சு போகாத, ஏதோ ஒன்று போயிட்டு போதையிலேயே அடிமையாக இல்லாத, இந்த ஞான கருத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதில் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறானே, மீண்டு வரான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்
அளவோடு எப்படி இருக்கணும் அது அப்படின்ற ஒரு பழக்கத்துக்காக வரான் இல்லையா?
ஆமாம்
முழு போதை அப்படின்ற நிலையில் இல்லாத நான் அளவோடு இதை வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறவங்க எவ்வளோ குருமார்கள் இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க.
அதனால் அது உனக்கு பிடிக்கல அப்படின்றதுனால அதை குறை சொல்லிட்டு நம்ம வாழ வேண்டிய அவசியங்கள் இல்லை.
ம்.
அவங்களும் அது மாதிரி சைவ நெறியை கொ தூக்கி பிடிச்சிட்டு கொண்டாடுறியன்ட்டு நம்மளை நோகடிக்கும் விதமாக பேசுகின்ற வழிமுறையை பின்பற்ற தேவையில்லை. ரெண்டு மார்க்கம் இருக்குது, சைவம் அசைவம்ன்ட்டு உணவு பழக்கத்தில் ரெண்டு இருக்குது, ரெண்டு தான், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
ஆ ஆமாம்.
இப்போ அந்த மார்க்கத்தில் போகிறவங்கள நீ குறை சொல்லாது, இந்த மார்க்கத்தில் இருக்கிறவங்கள நீ குறை சொல்லாத, சண்டை வேணாம், தண்டவாளம் மாதிரி போ, அவ்வளோதான். அதனால் அதை பற்றி நம்ம வருந்த தேவையில்லை. எல்லாத்தினுடைய இறுதி கட்டம் என்ன அப்படின்னாக்கா அறிவில் தெளிவு பெறுவது தான் ஞானம்.
ஆ
அறிவில் தெளிவு பெறுவதற்கு சைவத்தால் என்ன பலன்கள் உண்டு, அசைவத்தால் என்ன குறைகள் உண்டு அப்படின்றத ஒரு பெரிய விவாதமாக நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அசைவம் சாப்பிட்டாலும் எனக்கு ஞானத்தில் பெரிய வல்லமை கிடைக்குது அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும் போது அதை நீ ஏற்றுக்கிறியா ஏற்றுக்கலையா அப்படின்றத பற்றிலாம் நம்ம இங்கே ஆராய்ச்சிக்கு போக வேண்டாம். நம்ம புரிதல், நம்மளுடைய மனம் எதை ஏற்றுக்கொள்கிறதோ அந்த வழிமுறையில் நம்ம போகணும். அவங்க மனம் எந்த கோட்பாடுல இருக்குதோ அந்த வழிமுறைக்கு அவங்க போகட்டும். அதனால் புரிதல் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் இருக்கின்ற நிலைகள், விவாதங்கள் வைக்கின்ற நிலைகள், போட்டி பொறாமைகள், வஞ்சனைகள் இருக்கின்ற நிலைகள், இதில் பயணம் செய்வது சிறப்பே கிடையாது. அறிவில் தெளிவு பெற்று உன் மார்க்கம் உனக்கு உயர்ந்தது, என் மார்க்கம் எனக்கு உயர்ந்தது, அது அளவில் நம்ம போயிடணும். புரிய வைக்க முயற்சி பண்ணும் போது கஷ்டம் வரும். புரிஞ்சிக்க ஒருத்தர் வராருன்னும் போது அவருக்கு நம்ம புரிய வைக்கலாம். புரிய வைக்கவே வேணாம், என் கோட்பாடு தான் சிறந்தது, நீ உன் கோட்பாடு தப்பு அப்படின்னு சொல்ல வரவங்க, விவாதத்துக்கு வரவங்க, சண்டை சச்சரவுக்கு வரவங்க, போட்டி பந்தயத்துக்கு வரவங்களை நாம் பின்தொடர வேண்டாம். நல்லதா?
நல்லது, புரியுதுங்க.
புரியுதா? நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.